இரு.
ஆர் சஞ்சய். என் பேர் ஆர் சஞ்சய்.
சொல்லுங்க. ம்.
எனக்கு முதல் இந்த கால் புண்ணுக்கு வந்து ஒரு கொப்பளமாட்டம் வந்துச்சு. அப்புறம் எல்லா பக்கமும் நீர் வடிகிறப்ப ஒவ்வொரு பக்கமாக பரவி அப்படியே கால் முகம் அழுகி இது கால் எடுக்க சொல்லிட்டாங்க.
சரிங்க. ம். அச்சோ! ம்.
எடுக்க சொன்னதுக்கு இருந்துட்டு அப்புறம் இது இன்னொரு பக்கம் பெருந்துறை கொண்டு போய் வச்சு கொஞ்ச நாள் சரி பண்ணி விட்டாங்க.
சரி, சரிங்க.
வச்சு அப்புறம் வராயம்மன் கோயிலுக்கு பாட்டி தான் சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு வாடா எனக்கு உனக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் எங்கள் வீட்டில் கடன் தொல்லை எல்லாமே இருந்துச்சு, எல்லாம் வந்து திட்டிட்டு போனாங்க. அதுக்கு வந்து வேண்டி சாமி கும்பிட்டு என் புண்ணுக்கும் வந்து சாமி கும்பிட்டேன்.
சரி. ம்.
சாமி கும்பிட்டதுக்கு அந்த புண்ணும் சரி பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் வீட்டு கஷ்டம் எல்லாம் கொஞ்சம் இப்போ போயிருக்கு, வீட்டு கஷ்டம்லாம்
ம். சரிங்க.
போனதுக்கப்புறம் இப்போ நான் இது இந்த பஞ்சமிக்கு வந்திருக்கேன். வந்து சாமி கும்பிட்டு தான் இருக்கிறேன் வர வர பஞ்சமிக்கெலாம்.
சரி, சரி. ம்.
அப்புறம் ஆத்தா வீட்லேயே இது வராயம்மன் ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்றோம்.
சரி, சரி.
அங்கேயும் சாமி கும்பிட்டு தான் இருக்கிறேன்.
ம். இப்ப உங்களுக்கு அந்த கால் எப்படி இருக்கு?
கால்லாம் சுத்தமாக நல்லாயிடுச்சு.
சுத்தமா நல்லாயிடுச்சுங்களா? என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
நல்லாயிடுச்சுங்கோ. இந்த நல்லா
ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கு வேறு ஆஸ்பத்திரியில் அவினாசி போனோம், கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டலில். அங்கே போனதுக்கு 2 நாள் இது இல்லைன்னா இங்கே வந்து பெட்டில் அட்மிட் ஆகலைன்னா காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, 2 காலும்.
சரிங்க. சரி, சரி.
அப்புறம் தான் அங்கே பெருந்துறை ஜிஹெச்சுக்கு போனோம். அங்கே போய் தான் இங்கே இது குளுக்கோஸ்லாம் இறக்குனாங்க. இறக்கிட்டு இருந்ததுக்கு தான் இந்த புண்ணு சரியாச்சு.
சரி, சரி. இப்ப பரவாயில்லைங்க. இந்த கால எடுக்கணும்னு சொல்லி வாராகி அம்மன்ட்ட வந்து நீங்க வேண்டி சுத்தி போட்டு இப்ப உங்களுக்கு
வந்து நல்லா இருக்குது. ஆமாம்,
சரிங்க.
நல்லாயிடுச்சு.
நல்லா இருக்குது. சந்தோஷம்.
அம்மனுக்கு ஒரு நன்றி சொல்லிருங்க வாராகி அம்மனுக்கு.
அங்கே உள்ளே போய் சாமி கும்பிட்டு எந்திரி.
போங்க.
உள்ளே போய் சாமி கும்பிட்டு, அம்மா நீ நல்லது பண்ணி விட்ட தாயே அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டணும் அம்மாளை.
ம்.
எல்லாரும் இங்கே வாங்க. எனக்கும் இந்த கஷ்டம் மாதிரி எல்லாத்துக்கும் கஷ்டம் நீங்கும். உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ வந்து அம்மா கிட்ட சொல்லுங்க, அம்மா எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. நீங்கள் உங்கள் இது வீட்டில் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டே இருந்தீங்கன்னா இங்கே பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு இங்கே வந்து தீபம் போட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லாகும்.
ம்.
அதே வர மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வந்து சாமி கும்பிட்டீங்கன்னா இது நெறிப்பெரிச்சல் வாராகியம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க. அம்மன் தான் எனக்கு புண்ணெல்லாம் நல்லாக்கி விட்டு எல்லாம் பண்ணி விட்டாங்க.
ம். சரி, சரி. ம்.
மற்றவங்களுக்கு எந்த நோய் நொடி இருந்தாலும் அம்மனை வந்து கும்பிடுங்க, அம்மன் இது பண்ணி விட்டுருவாங்க. நன்றி, வணக்கம்.
நல்லது நல்லது.